Hi friends, அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips Tamil tech channel, அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொத்து பத்திரம் அப்படின்னா ஈஸி ஏதாவது பேமெண்ட் கட்டி எடுக்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா புதிய முறை பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம பேமெண்ட் கொடுத்தோம்னா டேரெக்டாக நம்மளோட நெட் பேங்கிங் அப்படிலாம் யூபிஐயில் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கருவூலம் வெப்சைட்டில் போயிட்டு அதில் சலான் கிரியேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் கட்டுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஆப்ஷன் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சொத்து பத்திரம் எப்படி எடுக்கணும், ஒரு சர்வே நம்பர் மட்டும் இருந்தால் எப்படி நம்ம வந்து அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி ஒரு சொத்து பத்திரத்தை எப்படி எடுக்கணும்னு சொல்லி வீடியோ நிறையா போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுக்குறேன். தெரியாதவங்க கண்டிப்பாக அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நல்லா யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். சிம்பிளாக ஓரலாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துறேன் ஒரு சொத்து பத்திரம் எடுக்கணும்னு என்னென்ன வேணும்னு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஐடி பாஸ்வேர்டு வேணும். இந்த ஐடி பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணுறதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த வெப்சைட்டு, டிஎன் ரெஜினேட் அப்படிங்கிற வெப்சைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கான சொத்து பத்திரம் எல்லாமே ஆன்லைனில் எடுத்துக்கிற அளவுக்கு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. வீட்டில் இருந்தபடியே நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சால் மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பட்டா தான் வச்சுருப்பீங்க, பட்டா பத்திரமாகி இருக்காது, அதை எடுக்க முடியாது. நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. பட்டா கிரையமாகி இருந்தால் அந்த கிரைய டீட்டெயில்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். அது போல் பார்த்தீங்கன்னா உயில், பவர் இது ரெண்டும் ஆன்லைன் எடுக்க முடியாது. சுத்த கிரையம் மட்டும் தான் ஆன்லைன் எடுக்க முடியும். ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன சொன்ன மாதிரி இருக்குன்னா யூசர் ஐடி பாஸ்வேர்டு வேணும். யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருந்தால் போதும், நீங்கள் இதுக்குள்ளே போய்க்கோங்க. உங்களுக்கு ஓரளவு சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ கொடுத்தோம்னா நமக்கு இப்படி போயிடும். இதான் இதோட வெப்சைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஈஸி, அதாவது கியூஆர் வச்ச ஈஸி எடுக்கணும்னா இதில் பாருங்கள் வில்லங்க சான்றுன்னு இருக்கும். இதில் பாருங்கள் தேடல் மற்றும் வில்லங்க சான்று அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் மூலமாக எடுக்கணும். இல்லை நான் சொத்து பத்திரம் எடுக்கணும்னா இந்த சான்றளிக்கப்பட்ட நகலுங்கிற ஆப்ஷனில் கீழே பாருங்கள் தேடல் மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகல் விண்ணப்பிக்கன்னு இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஒரு நகல் எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லி பார்த்தலாம். இப்போ நகல் அப்ளை பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆவண எண் கேட்கும். பத்திரத்தில் ஃபர்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா சீல் வச்சிருப்பாங்க. பின்னாடி பேஜில் எந்த வருஷத்தில் பதிவு பண்ணுச்சோ அது ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இயர் இருக்கும். இது ரெண்டுமே நமக்கு இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது எந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ரெஜிஸ்டர் ஆச்சுன்னு கரெக்டாக தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி வேறு ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸாக இருக்கும், இப்போ பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸாக இருக்கும். ஸோ நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து போடும்போது ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இதுதானான்னு தெரிஞ்சு போட்டுக்கோங்க. இப்போ நான் என்னோடய ஆவண எண் போட்டுக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நான் என்னோடய சார் பதிவாளர் அலுவலகம் அது எதுன்னு நான் சூஸ் பண்ணிக்கிறேன். அதாவது எந்த ஆண்டில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கிற மாதிரி கேட்குது. நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு கீழே கேப்சா இருக்கும், அந்த கேப்சா கொடுங்க. கொடுத்துட்டு தேடுக கொடுங்க. தேடுக கொடுத்தோம்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். இதில் பாருங்கள் தெரிவு செய்க, ஆவண எண், சார்பதிவு அலுவலகம், பதிவு நாள், அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸ் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டேட் இருக்கும். கடைசியாக வந்து நம்ம ஏதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் இந்த இடத்துல டேட் காட்டும். இல்லைன்னா பழையபடி எந்த இயரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுனா எண்பத்தஞ்சோட காட்டும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள் நான் இணைய வழி விண்ணப்பிக்கன்னு கொடுக்குறேன். இந்த இடத்துல ஒரு கிராஸ் வெரிஃபிகேஷன் பார்த்துக்கோங்க. நம்ம போட்ட டாக்குமெண்ட் நம்பர் சரியா, வருஷம் சரியான்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி புத்தகம் ஒன்றுங்கிறது மட்டும் தான் ஆன்லைன் எடுக்க முடியும். நான் இணைய வழி விண்ணப்பிக்கன்னு கொடுக்குறேன். கொடுத்தனா இந்த இடத்துல வந்து பெயர் கேட்கும், இங்கிலீஷில் கூட கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள் உங்களோட ஃபோன் நம்பர் கேட்கும், ஃபோன் நம்பர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சேமிக்க மற்றும் அடுத்த பக்கம்னு கொடுங்க. ச இந்த இடத்துல கேட்கும், சரி கொடுத்துருங்க.
சரி கொடுத்துருக்கப்ப பார்த்தீங்கன்னா இது மனு கட்டணம், தேர்தல் கட்டணம், நகல் கட்டணம், கணினி கட்டணம், இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் நிறைய போட்டிருப்பாங்க. அதே மாதிரி நம்ம டாக்குமெண்ட்டுக்கான எவ்வளோ அமௌண்ட்னு சொல்லி இங்கே கீழே போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல பாருங்கள், செலுத்துகன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் ஆப்ஷன்ஸ் போகும். இந்த இடத்துல வந்து டீட்டெயில்ஸ் கரெக்டாக கேட்டிருப்பாங்க. ஸோ கவனமாக பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இதெல்லாம் வந்து நம்ம தேவையில்லை, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ் தான். நம்ம டேரெக்டாக சமர்ப்பிக்கான்னு கொடுத்துடலாம். இந்த இடத்துல பிறகு தற்போதுன்னு கேட்கும். நீங்கள் பிறகுனா நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வந்து பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். தற்போதுன்னு கொடுத்தீங்கன்னா அடுத்த ஆப்ஷன் போகும். இந்த இடத்துல பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த இடத்துல தான் வந்து மாறுதல் அடையுது. ஃபஸ்ட்டு இந்த இடத்துல நம்ம வந்து நெட் பேங்கிங் ஆப்ஷன் சூஸ் பண்ணி இணையவழியில் கொடுத்தோம்னா டேரெக்டாக பேமெண்ட் கட்டுற மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் அப்படிங்கிற இணையதளத்துக்கு போயிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கருவூலம் வெப்சைட்டுக்கு போயிட்டு தான் நம்ம பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு சேனல் கிரியேட் ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி கருவூலம் டாட் டிஎன் டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்டை போயிட்டு இந்த இடத்துல நம்ம கொடுத்த டீட்டெயில் ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், ஆப்ஷன்ஸ் காட்டுது. அதே மாதிரி ஒரு சலான் கிரியேட் ஆகிட்டு அமௌண்ட்டு கிரியேட் ஆகிட்டு இந்த இடத்துல பாருங்கள் நிறையா பேங்க் காட்டும். அதாவது பார்த்தீங்கன்னா எந்த பேங்க்கில் நீங்கள் கட்டுறீங்கன்னு கேட்கும். அது ஆன்லைன் பேமெண்ட் மெத்தட்னு இருக்கும். இதில் நீங்கள் எந்த பேங்க் வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். அதிகமாக நீங்கள் ஸ்டேட் பேங்க் செலக்ட் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்பீடாக இருக்கும். ஒரு வேளை பேமெண்ட் ஃபெயில் ஆனாலும் கரெக்டாக நமக்கு ரிவர்ஸ் ஆகிறது ஸ்டேட் பேங்காக தான் இருக்கும். நீங்கள் ஸ்டேட் பேங்க் வச்சிருந்தால் ஸ்டேட் பேங்க்லேயே தான் கட்டணும்னு அவசியம் இல்லை. இது ஏதோ ஒரு பேங்க், இது வந்து சர்வர் மாதிரி, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், நிறைய ஆப்ஷன் காட்டும். Net banking, other bank net banking, state பேங்கோட debit card, RuPay card, credit card, U P I, NEFT, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் காட்டும். இது எல்லாத்துலேயும் எல்லா மாதிரி காட்டும். ஸோ நான் ஸ்டேட் பேங்க்கில் இந்த மாதிரி நிறைய காட்டும். நீங்கள் இந்த இடத்துல ஜீரோ, இதுலேயே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஜீரோ அமௌண்ட் சார்ஜஸ் வச்சிருக்காங்க. கிரெடிட் கார்டுக்கு மட்டும் பன்னெண்டு ரூபா சார்ஜஸ் வச்சிருக்காங்க. ஸோ நம்மள அதிகமாக எல்லோரும் வந்து யூபிஐ தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ யூபிஐ கிளிக் பண்ணி நீங்கள் இந்த இடத்துல ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அந்த அமௌண்ட்டு இதெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் காட்டும். இந்த இடத்துல விபிஐ யூபிஐடி நிற்கும். ஒருவேளை யூபிஐடி மட்டும்தான் இருந்தால் நீங்கள் யூபிஐடி மட்டும் கொடுங்க. இல்லை நான் ஸ்கேன் பண்ணி நான் பே பண்ணிக்கிறேன்னா இந்த இடத்துல கியூஆர்னு செலக்ட் பண்ணிங்கன்னா ஒரு கியூஆர் காட்டும். உங்களோட மொபைலில் ஜிபே ஓப்பன் பண்ணி ஸ்கேன் பண்ணி இதுக்கு பேமெண்ட் கட்டிட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் செகண்ட் மட்டும் இந்த பேஜை ரீலோட் பண்ணாமல் வச்சிங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் ஆயிரும். பேமெண்ட் அங்கே கட்டினதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் செகண்டை நீங்கள் இங்கே எதையும் கேன்சல் பண்ணாமல் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் ஜென்ரேட் ஆகும். ஜென்ரேட் ஆச்சுன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பேமெண்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸில் உங்களுக்கு உங்களோட ஐ யூசர் ஐடிக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உள்ளே வரும்போது T N Reginet user I D password உள்ளே போட்டு வந்தீங்களா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோரிக்கை பட்டியல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு காட்டுற பாருங்க. உங்களுக்கு காட்டுற பாருங்க, நான் பேமெண்ட் கட்டிட்டேன். இப்போ ஒரு வேளை எனக்கு பே டாக்குமெண்ட் வந்துருச்சுன்னா எங்கே எடுக்கணும்னா இந்த மின்னணு சேவைகளில் சான்றளிக்கப்பட்ட நகலில் கோரிக்கை பட்டியல்னு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், நீங்கள் விண்ணப்பம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இடத்துல பதிவிறக்கன்னு வந்துடும். நீங்கள் பேமெண்ட் கட்டினதுக்கப்புறம் ஒரு தடவை வந்து இந்த கோரிக்கை பட்டியல் செக் பண்ணிக்கோங்க. ஒரு சில நேரத்தில் இந்த பேங்க் வந்து அமௌண்ட் வெரிஃபை ஆயிருக்காது. இந்த வெரிஃபை ஆகலைன்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணி வெரிஃபை பண்ணிங்கன்னா தான் அன்றைக்கி தான் அப்டேட் ஆகும். ஸோ வந்து ஒரு தடவை பேமெண்ட் கட்டினதுக்கப்புறம் கோரிக்கை பட்டியல் உள்ள வந்து பார்த்துக்கோங்க, அந்த பேங்க் ஸ்டேட்டஸுங்கிறது சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி மைனஸில் இருந்தால் பேங்க் ஸ்டேட்டஸ் கரெக்டாக இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதிலே பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் உருவாக்கப்பட்டதுன்னு வந்துடும்.
அதுக்கப்புறம் பணம் செலுத்தப்பட்டதுங்கன்னு அந்த மாதிரி காட்டிடும். காட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஃபோர் டேஸில் உங்களுக்கு வந்துடும். பதிவிறக்க வந்ததுக்கப்புறம் பதிவிறக்க கொடுத்தீங்கன்னா நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட் எடுத்துக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்படி தான் வந்து டாக்குமெண்ட் எடுக்கிறது. ஈஸிக்கும் சேம் இதே மெத்தடு தான். மின்னணு சேவைக்குள்ளே போகிறீங்க, அதில் பாருங்கள் வில்லங்கம் மற்றும் தேடல் மற்றும் வில்லங்க சான்றிதழ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்கள் மண்டலம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஊர் கரெக்டாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சார் பதிவாளர் அலுவலகம், அதே மாதிரி எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். ஒரு சர்வே நம்பர் தான் இருக்குதுன்னா எனக்கு ஒரு நான் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு வேணும், ஒரு நூறு வருஷத்துக்கு வேணும்னா அதுக்கு தகுந்த இயரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சில ஏரியாக்கள் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே வராது. ஸோ வந்து செவன்ட்டி ஃபைவ்க்கு கீழே இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபிஃப்டி டு செவன்ட்டி ஃபைவ் போட்டு பாருங்கள் ஈஸி வருதான்னு. அதுக்கப்புறம் ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு ஈஸி போட்டுக்கோங்க. ஸோ வந்து இப்போ நான் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு ஈஸி போட்டு பார்க்குறேன். ஒரு சர்வே நம்பருக்கு ஈஸி போடலாம், ஒரு ஓரலாக போட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முடிவு நாளுங்கிறது ஒரு நாளைக்கு முன்னாடி தான் கிளிக் பண்ணணும், நீங்கள் கரண்ட் டேட் கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் பாருங்கள் உங்களோட கிராமம் செலக்ட் பண்ணிக்கோங்க, சர்வே நம்பர் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் ப டிவிஷன் இருந்தால் உட்பிரிவு இருந்தால் அது கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஃப்ளாட் நம்பர், அதாவது உங்களோட சைட் நம்பர்னு சொல்லுவாங்க, அது தெரிஞ்சால் அதே நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி அடுக்குமாடி குடியிருப்பாக இருந்தால் அந்த நார்த்தா ஃபிஃப்த் ஏவா அந்த மாதிரிலாம் வரும், உங்களோட பத்திரத்தில் இருக்கும். அது தெரிஞ்சால் கொடுங்க, இதெல்லாம் இதெல்லாம் ஆப்ஷன்ஸ் தான். அது கீழே பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் இம்பார்ட்டன்ட் என்னென்ன ஃபில் பண்ணணும்னா இதெல்லாம் எதுவும் ஃபில் பண்ண தேவையில்லை. டேரெக்டாக பார்த்தீங்கன்னா உரிமை மாற்றப்பட்ட விஸ்தீர்ணம்னு கேட்கும். சதுரடி தெரிஞ்சால் அதில் கரெக்டாக கொடுத்துக்கோங்க, தெரியல ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்று ஒன்று கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா எனி ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட் நம்பர், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வருஷம் நூற்றம்பது வருஷத்துக்கு போட்டோம்னா நிறைய ரெக்கார்டு வரும். இதெல்லாம் ஃபில்டர் பண்ணுறதுக்கு தான் அந்த டாக்குமெண்ட் நம்பர்லேருந்து சர்வே நம்பர்லேருந்து அந்த சைட் நம்பர்லேருந்து எல்லாம் கேட்குறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல உங்களோட டாக்குமெண்ட் எது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிருக்கோ அதோட டாக்குமெண்ட் நம்பர் இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லாஸ்ட் என்ன டாக்குமெண்ட் ஆகியிருக்கு அப்படிங்கிற அந்த டாக்குமெண்ட் நம்பர் அது மட்டும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. டாக்குமெண்ட் நம்பரும் இயரும் இந்த மாதிரி மட்டும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டாக்குமெண்ட் எடுக்கணும்னா இப்படி போட்டு மென்ஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்படி போட்டு மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்டுக்கான ஈஸி மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது போடாமல் போ கொடுத்தீங்கன்னா நிறைய பேஜஸ் உங்களுக்கு வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் கீழே கேப்சா கொடுங்க. அது கீழே தேடுங்கிற ஆப்ஷன் கொடுங்க. கொடுத்தோம்னா இந்த மாதிரி காட்டும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கிராஸ் வெரிஃபிகேஷன் பார்த்துக்கலாம். அதில் பாருங்கள் பத்து பேஜுக்கு மேலே போகுது. நீங்கள் வச்சிருக்க டாக்குமெண்ட் நம்பர்லாம் இங்கே மென்ஷன் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. அடுத்த பக்கம் அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு இருக்குது. உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட் இதில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஸ்கிப் பண்ணி அதாவது நெக்ஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இருந்துச்சுன்னா நீங்கள் சர்ச் பண்ணுறதெல்லாம் சரிதான். ஸோ இதை நீங்கள் வந்து நெக்ஸ்ட் இணையவழி விண்ணப்பிக்க அப்படிங்கிற மாதிரி போட்டு பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஒரு டம்மி ஈஸியும் போட்டு பார்த்துக்கோங்க. இது வந்து பேமெண்ட் கட்டி எடுக்கிற ஈஸி. ஸோ இதே மாதிரி வெளியே பார்த்தீங்கன்னா வில்லங்க சான்றிதழ் மட்டும் இருக்கும். அந்த ஆப்ஷன் க்ரியேட் பண்ணி போனீங்கன்னா பேமெண்ட் கட்டாமல் பார்க்கறதுக்கான ஆப்ஷனு. ஒரு டம்மி ஈஸி போட்டு பார்த்தா என்றைக்குமே பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கட்டுற ஈஸி எடுக்கணும். இப்போ நான் இதுக்கு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷன் எப்படின்னு சொல்கிறேன். இணையவழி விண்ணப்பிக்கன்னு கொடுக்குறேன். சேம் அதே மாதிரி பேர் கொடுத்துருங்க. பேர் கொடுத்ததுக்கப்புறம் நான் சமர்ப்பிக்கன்னு கொடுக்குறேன். இதோட கட்டணம் காட்டிங்கன்னா எழுநூற்றி முப்பத்தோரு ரூபா காட்டுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த இடத்துல விண்ணப்பம்லாம் காட்டுது. நான் செலுத்துக்கன்னு கொடுக்குறேன். செலுத்துக்கன்னு கொடுத்தேன்னா அடுத்த பேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி காட்டும். இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி ஏதாவது ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எதுவும் ஃபில் பண்ண தேவையில்ல. சமர்ப்பிக்க கொடுங்க. பிறகு தற்போதுன்னு கேட்கும். நீங்கள் தற்போதுன்னு கொடுங்க.
கொடுத்துட்டு இந்த இடத்துல பாருங்கள், டிஃபால்ட்டாக செலக்ட் ஆயிரும் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்ன்னு. அதே மாதிரி இணைய வழின்னு வந்துடும். சேம் அதே ஆப்ஷன் தான். ஆம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு போனீங்கன்னா இந்த மாதிரி அக்ரி கேட்கும், விதிமுறைகளாக சமர்ப்பிக்க சொல்லி கேட்கும். கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வரும். அதாவது கருவூலம் வெப்சைட்டுக்கு போயிடும். இந்த கருவூலம் வெப்சைட்டில் போனீங்கன்னா இந்த டிடிசிபிக்கெலாம் பணம் கட்டியிருப்பீங்க. இந்த கருவூலம் வெப்சைட்டில் சேம் அதே தான். அதே மாதிரி பர்த் சர்டிஃபிகேட், டெத் சர்டிஃபிகேட்லாம் ஒரு சமயம் வந்து ஃபைன் ஆயிடுச்சு, இந்த வெப்சைட்டில் தான் கட்டுவோம். அதிக கவர்மெண்ட் இதுக்கெல்லாம் வந்து நான் கட்டுறது இந்த கருவூலம் வெப்சைட் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பேங்க் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு இப்போ நம்ம இந்த தடவை வந்து இந்தியன் பேங்க் செலக்ட் பண்ணுவோம். சேம் கொடுத்துட்டு கொடுத்தோம்னா சேம் அதே மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் காட்டும். இங்கே பாருங்கள், ஒரு ரூபா மட்டும் வந்து நெட் பேங்கிங் சார்ஜ் எடுக்கிறாங்க. அப்புறம் கன்ஃபார்ம் கொடுக்கலாம். கன்ஃபார்ம் கொடுத்தோன்னா நமக்கு அடுத்த ஆப்ஷன்ஸ் போகும். இந்த இடத்துல ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்துல ஐஓபி நெட் பேங்கிங், அதே மாதிரி any other net banking option கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் வச்சுருக்காங்க. ஸோ வந்து கவனமாக பார்த்துக்கணும். ஸ்டேட் பேங்க்கில் நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க, நமக்கு ஃபீஸஸ்லாம் வந்து கிடையாது. இதில் ஐஓபி நெட் பேங்கிங் மட்டும் நெட் சார்ஜஸ் கிடையாதுன்னு போட்டிருக்கோம். அதே மாதிரி any other net banking to be displayed on next பேஜ்னு போட்டிருக்கோம். அதாவது சார்ஜஸ் உண்டு, வேறு ஏதாவது நெட் பேங்கிங் யூபிஐ அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அங்கே டிஸ்பிளே ஆகும், பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கான். ஸோ இதுலேயே நம்மளுக்கு ஸ்கேனர் வச்சுருக்கான். நீங்கள் பே பண்ணி பாருங்கள். எழுநூற்றி முப்பத்தோரு ரூபா மட்டும்தான் போட்டிருக்கு. இது வந்து யூபிஐனா ஃப்ரீ தான். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிக்கோங்க. இல்லை என்கிட்ட நெட் பேங்கிங் டெபிட் கார்டு ஆகுனா அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட் கட்டுறதுக்கப்புறம் ஒரு five second ten second wait பண்ணுங்கள். ரீலோட் ஆகி உங்களுக்கு சலான் ஜென்ரேட் ஆகும். அந்த சலான் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மேபி ஒரு ஃபைவ் டேஸ் ஃபோர் டேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் இதே இடத்துல அந்த கோரிக்கை பட்டியலை வில்லங்க சான்றிதழ் போனீங்கன்னா கோரிக்கை பட்டியல் ஆப்ஷனை உங்களுக்கு கியூஆர் வச்சது வந்துடும். அதை வெரிஃபை பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்து புதிய முறையில் பணம் கட்டுறது. இதில் ஏதாவது கண்டிப்பாக சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை கண்டிப்பாக சொல்லித்தரேன். இந்த மாதிரி நல்ல நல்ல டிப்ஸ் நம்ம சேனல் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. புரியலனா கண்டிப்பாக இந்த வீடியோ இன்னொரு தடவை பாருங்கள். எந்த இடத்துல புரியலன்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கண்டிப்பாக கவனமாக எனக்கு மென்ஷன் பண்ணால் மட்டும்தான் எனக்கு புரிஞ்சு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியும். நீங்கள் ஏதோ ஒரு கேள்வி கேட்டால் என்னால் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பதில் சொல்ல முடியலை. ஸோ கொஞ்சம் உங்களோட கேள்விகளும் தெளிவாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.